மனிதரில் புனிதர் புனித அல்போன்சா. புனித அல்போன்சா என்பவர் இந்தியாவின் முதல் பெண் புனிதர் ஆவர். அக்காலத்தில் திருவிதாங்கூரு சமஸ்தானத்தில் கூடமல்லூர் என்னும் ஊரில் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் ஜோசப் மேரி என்ற இணையருக்கு மகளாய் பிறந்தார். பெற்றோர் இருவரும் புனித அன்னாவின் நினைவாக அன்னக்குட்டி என்று பெயரிட்டனர். 1923ஆம் ஆண்டு எரியும் நெருப்புக் குழியில் தவறி விழுந்த அன்னாவின் பாதங்கள் கருகின. இவ்விபத்து வாழ்நாள் முழுமைக்கும் இவரை இயலாமையில் ஆழ்த்தியது. இளமையில் தாயின் மரணம், தோல் நோய் பாதிப்பு, கால் ஊனம், வளர்ப்பு தாயின் மரணம் என அடுத்தடுத்து அவரது வாழ்வில் சோதனைகள் நேரிட்டன. தன் வாழ்வை கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்க விரும்பி அவர் 1928ஆம் ஆண்டில் அல்போன்சா என்னும் பெயரை தாங்கிய கன்னியாஸ்திரியாக மாறினார். ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு கல்வி போதித்தார். எனினும் உடல் நலக்குறைவால் இவரால் ஆசிரியர் பணியை செவ்வனே செய்ய முடியவில்லை. கடும் நிமோனியா காய்ச்சல் தாக்கி மேலும் பலவீனமடைந்து படுத்த படுக்கையானார். இதற்கிடையே அம்னீசியா என்னும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டு ஞாபக சக்தியை இழந்தார். பின்னர் தீவிர சிகிச்சையின் காரணமாக அவர் ஓரளவு குணமடைந்தார். இருந்தாலும் முழுமையாக குணமடையவில்லை. இந்த நிலையில் உடல்நலக்குறைவு மேலும் அதிகமாகி 35 வயதில் 1946ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் நாள் கன்னியாஸ்திரியான அல்போன்சா காலமானார். இவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்றளவு இந்த இடம் நம்பிக்கை உள்ளம் கொண்ட பக்தர்கள் பலர் வந்து செல்லும் புனித தலமாக விளங்குகிறது. இங்கு வரும் பலர் அன்னை அல்போன்சா தங்கள் வாழ்வில் அதிசயங்களை ஏற்படுத்திய விதத்தை கூறுகின்றனர். இவ்வாறாக 1999இல் ஒரு பச்சிளங்குழந்தையின் வளைந்த பாதங்கள் குணப்படுத்தியதாக கூறப்படும் நிகழ்வே அல்போன்சாவை புனிதர் பட்டம் வழங்குவதற்கு காரணமாய் அமைந்தது.
புனிதர் பட்டத்திற்கு முன் தரப்படும் அருளாளர் பட்டத்தை 1985ஆம் ஆண்டு அப்போதைய போப்பாண்டவர் இரண்டாம் ஜான்பால் அல்போன்சாவுக்கு வழங்கினார். அருளாளர் பட்டத்தை தொடர்ந்து அல்போன்சாவுக்கு புனிதர் பட்டம் வழங்கப்படும் என்று தற்போதைய போப்பாண்டவர் 16ஆம் பெனடிக்ட் அறிவித்தார். இதன்படி அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2008ஆம் ஆண்டு அருளாளர் அல்போன்சாவிற்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. புனித அல்போன்சாவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.